Sumitra ஈன்ற இளவல் இலக்குவனின் அவதாரம்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல நாம் என்ன பார்த்தோம்? இந்திரன் முதலிய தேவர்கள் வானிலே கூடி ஆரவாரம் செய்ய கைகேயி அன்பு தம்பி பரதனை பெற்றெடுத்த செய்தியை பார்த்தோம். அரச வம்சத்துல அடுத்தடுத்து மகப்பேறு நிகழும்போது தேவர்களே கொண்டாடி மகிழ்ந்தாங்களாம். இப்போ அதே கொண்டாட்டத்தோட இன்னும் ஒரு அற்புதமான அவதாரம் நிகழ்வதை கம்பர் நமக்கு காட்டப் போறார். அது யாருடைய அவதாரம்னு பார்க்கலாமா?
தளை அவிழ் தருவுடைச் சயிலகோபனும் கிளையும் அந்தரமிசைக் கெழுமி ஆர்ப்புற அளைபுகும் அரவினோடு அலவன் வாழ்வுற இளையவர் பயந்தனள் இளைய மென் கொடி.
அடடா, கம்பர் இந்த இடத்துலையும் ஒரு பெரிய வரலாற்றை சொல்லி அதுக்கும் அவதாரம் நடந்த அந்த தருணத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறார் பாருங்க. முதல் வரி தளை அவிழ் தருவுடை சைலகோபனும். தளை அவிழ் அப்படின்னா பூங்கொத்துல அரும்பா இருந்த மலர்கள் மெல்ல மெல்ல விரிஞ்சு தன்னோட வாசனையை பரப்பும் இல்லையா, அது மாதிரி மலர்ந்து இருக்கிற தருவுடை மரம். எந்த மரம்? கற்பக மரம். கற்பக மரத்தையெல்லாம் உடைமையா கொண்ட ஒருத்தன். யார் அவன்? சைலகோபனும். சைலம்னா மலை, கோபன்னா கோபப்பட்டவன். அதாவது மலைகளின் சிறகுகளை கோபமா வெட்டி எறிந்த இந்திரன். ஆமாங்க, ஒரு காலத்துல மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் இருந்ததாம். எங்க வேணாலும் பறந்து போகுமாம். அதனால மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்ததாம். அப்போ இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால அந்த மலைகளின் சிறகுகளை எல்லாம் அறுத்து எரிஞ்சானாம். அந்த இந்திரனும் அவன் மட்டும் இல்ல, கிளையும் அந்திரமிசை கெழுமி ஆர்ப்புற. கிளைனா அவனோட உறவினர்கள் தேவர்கள் அத்தனை பேரும். அவங்க எல்லாரும் அந்திரமிசை கெழுமி வானுலகத்திலே ஒன்னா கூடி ஆர்ப்புற ஆர்ப்பரிச்சு கூச்சலிட்டு மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சாங்களாம். வானமே அதிர்ற மாதிரி ஒரு கொண்டாட்டம். எதுக்காக இந்த ஆர்ப்பரிப்பு? அடுத்த வரியில கம்பர் சொல்றாரு, அலைப்புகும் அரவினோடு அளவன் வாழ்வுற. அலைப்புகும் அரவுனா என்ன? அலைனா புற்று, பாம்பு புற்று. அரவுனா பாம்பு, புத்துக்குள்ள நுழையும் பாம்பு. இது ஒரு நட்சத்திரத்தை குறிக்குதுங்க. அதுதான் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் யாரோடது தெரியுமா? ஆதிசேஷனுக்கு உரியதுங்க. திருமால் பள்ளி கொண்டிருக்காரே அந்த ஆதிசேஷனோடது. இந்த உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்காரே அந்த பெரிய பாம்பான ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் அவதாரம் செய்வதற்குரிய நட்சத்திரம் ஆயில்யம். அதோட அளவன் வாழ்வுற. அளவன்னா நண்டு, அது கடகராசியை குறிக்குது. ஆக ஆயில்ய நட்சத்திரமும் கடகராசியும் பெரும் சிறப்பு பெற, வாழ்வு பெற யார் பெற்றெடுத்தார்கள்? இளையவர் பயந்தனள் இளைய மென்கொடி.
அடடா, கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. கோசலைக்கும் கைகேயிக்கும் அப்புறம் இருவருக்கும் இளையவளான மென்மையான கொடி போன்ற சுமித்திரை தேவி இளையவர் பயந்தனள் ஒரு இளைய மகனை பெற்றெடுத்தாளாம். யார் அந்த இளைய மகன்? ராமபிரானுக்கு அடுத்தபடியா வந்த தம்பி lakshmana, ஆதிசேஷன் அம்சமா வந்தவன். இப்ப புரிஞ்சதா? ஆதிசேஷன் அம்சமா வரக்கூடிய lakshmana ஆதிசேஷனுக்கு உரிய ஆயில்ய நட்சத்திரத்திலே பிறந்ததை கம்பர் எப்படி பொருத்தி தேவர்களெல்லாம் ஏன் கொண்டாடினாங்கன்னு நமக்கு விளக்கிச் சொல்றார். ராமபிரானின் நிழலாய் அவரோட பிரிக்க முடியாத சக்தியாய் வரப்போகும் lakshmana அவதரித்த நாள் இது. வானுலகமே சிலிர்த்தது, பூமியே குதூகலித்தது. என்ன ஒரு அற்புதமான காட்சி! ஆக இப்படி தசரத மன்னனின் 3 தேவியர்களும் அற்புத புதல்வர்களை பெற்றெடுத்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு தனிச்சிறப்பு, ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரம், ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி, ஒவ்வொருத்தரும் ஒரு அவதாரம். என்ன ஒரு தெய்வீகமான நிகழ்வு! இன்னும் ஒரு மகனின் பிறப்பு இருக்குதே. சுமித்திரை இன்னொரு மகனை பெறுகிறாள். அது எப்போது எப்படி நடந்ததுன்னு அடுத்த பாடல்ல நாம பார்க்க போறோம். காத்திருங்கள்.